Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வீட்டு வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணத்தையும் மிச்சம் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஆரஞ்சோட தோலை வந்து தூக்கி தான் போடுவோம். இன்றைக்கி நம்ம அந்த ஆரஞ்சோட தோலை வச்சு நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் எப்படி பளிச்சுன்னு மாற்றலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு ஃபுல்லாக எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வாசனையாக வச்சுக்கலான்னு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இப்போது ஆரஞ்சு தோலை இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓட விட்டு எடுத்தால் போதும். நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக கிடச்சிரும். இந்த மாதிரி கோர்ஸாக கிரைண்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அந்த ஆரஞ்சு தோலோட வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ஆரஞ்சு தோலையும் வந்து மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல ஆரஞ்சு வாசனையில் ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிரும். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நல்லா மைல்டாக ஒரு ஆரஞ்சு வாசனை வந்து எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் உங்கள் பெட்ரூம் பக்கத்தில் இல்லை கிச்சன்லன்னு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பக்கத்தில் இருக்க டேபிளில் தான் இதை வச்சுட்டேன். நமக்கு மைல்டான ஆரஞ்சு வாசனை வந்து ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த ஆரஞ்சு தோலோட வாசனை ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் அந்த ஆரஞ்சு தோலோட வாசனை கொஞ்சம் கம்மியாக வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா குச்சி வச்சு அதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். திரும்பவும் உங்களுக்கு நல்லா மைல்டான வாசனை கிடைக்கும். மேக்ஸிமம் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் திரும்பவும் ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு தோலில் இந்த மாதிரி ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வாசனை நல்லாயிருக்கும். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு லிக்விட் டைப்பில் ஏர் ஃப்ரெஷ்னர் வேணும் அப்படின்னா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆரஞ்சோட தோலை இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை நம்ம ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த ஆரஞ்சோட தோல் வந்து நல்லா சாஃப்ட் ஆகும். நீங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த ஆரஞ்சு தோலை தூக்கி போட்டுட்டு வெறும் அந்த தண்ணியை மட்டும் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு கூட ஏர் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணலாம். பட் அதோட ஸ்மெல் வந்து ரொம்பவே மைல்டாக தான் இருக்கும். நம்ம அந்த ஆரஞ்சோட தோலையும் சேர்த்து அரைச்சி நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுல தான் நல்லா ஹெவியான ஆரஞ்சு ஸ்மெல் கிடைக்கும். இப்போ அந்த ஆரஞ்சு தோலெல்லாம் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஒன் மினிட் மட்டும் அரைச்சி எடுத்தாவே போதும். நல்லாவே நமக்கு அந்த ஆரஞ்சு தோல் எல்லாம் பியூரி மாதிரி நமக்கு அரைஞ்சி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட ஆரஞ்சு தோல் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் அந்த ஆரஞ்சு பியூரியை அந்த கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதில் நம்ம அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு ஆரஞ்சு பீஸ் எதுவும் சரியாக அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணினதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
இதை நம்ம ரூம் ஸ்ப்ரே மாதிரி வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்லாவே ஒரு ஆரஞ்சோட வாசனை நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க வாஷ் பேஷன், விண்டோ ஸ்க்ரீன், டைல்ஸுன்னு எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே ஆரஞ்சு வாசனை அடிக்கும். செலவே இல்லாமல் நம்ம இப்போ வீட்டிலையே ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ணிட்டோம். ஒரு வாட்டி இந்த ஏர் ஃப்ரெஷ்னரை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். மிச்சம் இருக்கிற ஆரஞ்சு பியூரியை நம்ம இந்த மாதிரி மோல்டில் போட்டு ஃப்ரீசரில் வச்சோன்னா கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து நல்லா ஐஸ் கட்டி ஆகிடும். இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு திரும்பவும் ஃப்ரீசர்லேயே வச்சுட்டோன்னா நம்ம எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆரஞ்சு தோலில் ரெடி பண்ணின ஐஸ் கட்டியை நம்ம எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஐஸ் கட்டியை நம்ம இந்த மாதிரி வாஷ் பேஷனில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பேஷனை யூஸ் பண்ணும்போது அந்த வாஷ் பேஷன்லேருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி டாய்லெட்டில் இந்த ஐஸ் கட்டியை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து பார்க்கும்போது டாய்லெட்லேருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லாவே வாசனையாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம நல்ல காரசாரமான ஒரு மசாலா டோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து chicken sixty five masala add பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளும் அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொரியாண்டர் லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் கன்சிஸ்டன்சியில் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் ப்ரெட்டை பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம அந்த பேனில் போட்டுக்கலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரெட்டை இன்னொரு சைடும் திருப்பி போட்டு அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான மசாலா ப்ரெட் டோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இது வெளியில் நல்லா மொறு மொறுனும் உள்ள ப்ரெட் இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை நம்ம பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இது ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆடி யூனிராப்ஸோட இந்த ஸ்நாக் பேக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆரஞ்சு தோலோட பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் கோலமாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு table spoon detergent powder add பண்ணிக்கலாம். எந்த சோப் பொடினாலும் ஓகே தான். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா போதும், நமக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிரும். இதை வச்சு நம்ம wash basin, bathroom tiles, kitchen tiles, floor டைல்ஸ்னு எல்லா இடத்துல இருக்க கரையையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். இந்த டைல்ஸோட இடுக்குலலாம் பார்த்தீங்கன்னா கரை படிஞ்சு போயிருக்கு. இப்போது இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சொல்யூஷனை வந்து ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த ப்ரஷ்ஷை வச்சு டைல்ஸ் எல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. நம்ம கோலமாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது நல்லாவே வந்து டைல்ஸ் வந்து ஸ்க்ரப் பண்ணும். கரை எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். டைல்ஸ் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வாஷ் பண்ணினதுக்கப்புறமா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டைல்ஸ்க்கு இடையில இருந்த அழுக்கு கரை எல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆயிடுச்சு. காசு போட்டு அந்த கிளீனர் இந்த கிளீனர்னு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம தூக்கி போடுற ஆரஞ்சு தோலை வச்சு ரொம்பவே எஃபெக்டிவான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாத்ரூமும் நல்லா ஆரஞ்சு வாசம் அடிக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆரஞ்சு பேஸ்ட்லேருந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் டிஷ்வாஷ் லிக்விட் எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம டிஷ்வாஷ் லிக்விடை தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம தண்ணிக்கு பதிலாக இந்த ஆரஞ்சு சொல்யூஷனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணின இந்த லிக்விடை வச்சு நம்ம இப்போது பாத்திரம் தான் வாஷ் பண்ண போகிறோம். நம்ம நார்மலாக டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் வச்சு வாஷ் பண்ணுறதை விட இந்த ஆரஞ்சு சொல்யூஷனோட மிக்ஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணினோன்னா நம்ம வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்மளோட பாத்திரம் எல்லாம் நல்லாவே ஆரஞ்சு வாசனை அடிக்கும். சம்டைம்ஸ் நம்ம மீனெல்லாம் சமைச்சோன்னா அந்த பாத்திரத்தை ரெண்டு வாட்டியாவது நம்ம வாஷ் பண்ணுவோம், அந்த ஸ்மெல் அப்போ தான் ரிமூவ் ஆகுங்கிறதுக்காக. பட் இந்த சொல்யூஷன் வச்சு நம்ம வாஷ் பண்ணினோன்னா ஒரே டைமில் அந்த நான்வெஜ் ஸ்மெல் எல்லாமே நிமிஷத்தில் காணா போயிடும். நம்மளோட பாத்திரமும் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி ஆரஞ்சோட தோல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளால் கத்தி இல்லாமல் உரிக்கவே முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் ட்ராவலிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு பசி வந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை எப்படி கத்தியே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம் டூத் பிக்ஸ் எப்போவுமே வச்சுருப்போம். இப்போது அந்த டூத் பிக்கை வச்சு தான் நம்ம ஆரஞ்சு தோலை பீல் பண்ண போகிறோம். அந்த ஆரஞ்சோட டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் இந்த மாதிரி டூத் பிக்கை குத்தி கீறி விடுங்க. இதே மாதிரி நாலஞ்சு இடத்துல கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ஈஸியாக அந்த தோலை பீல் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. பாருங்கள், நம்ம கத்தியே இல்லாமல் டூத் பிக்கை வச்சு ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சோட தோலை உரிச்சிட்டோம். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரஞ்சோட தோல் உரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம சென்டரில் வச்சு பிரித்தோன்னா போதும், நம்ம ரொம்ப ஈஸியாகவே ஒவ்வொரு பீஸாக ரிமூவ் பண்ணிடலாம்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.